Welcome to Mano Tech. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஆல்மோனார்ட் எக்ஸாஸ்ட் ஃபேனை பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நம்ம இந்த ஆல்மோனார்ட் எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து எப்படி நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோ. unboxing பண்ணி இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்மளே தான் இதை பண்ண போகிறோம். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இதனுடைய விலை வந்து பார்த்திங்கனாக்கா 5200 ரூபாய். இந்த ஃபேனோட விலை 5200 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு இது அந்தளவுக்கு ஹை ஸ்பீடாக இருக்கும் அப்படின்றத வந்து கடையில் சொல்லி தான் கொடுத்தாங்க. சரி, நாம் இது நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் நமக்கு இது எந்த அளவுக்கு ஹை ஸ்பீடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா பார்ட்டையும் நம்ம இப்போ வெளியே எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மோட்டர், கிளாம்பு, ரெக்கை, அதுக்குண்டான ஃப்ரண்ட்டில் இருக்கிற பாடி எல்லாமே இருக்குது இதில். இதை வந்து நம்ம எடுத்து ஒவ்வொன்றா வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம கிளாம்பு வந்து எடுத்து இப்போ இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். கிளாம்பு நாலு பக்கமும் நாலு கிளாம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பெண்டு ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாம்ப் வந்துட்டு நாலு பக்கமும் நாலு இடத்துலையும் நம்ம அந்த கொடுத்துருக்கிற நெட்டை வச்சு நம்ம நல்லா டைட் பண்ணிக்கணும். எப்படி டைட் பண்ணணும் அப்படின்றத அந்த ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணணும். டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த இருக்கிற அந்த மோட்டரில் இருக்கிற நட்டு எல்லாத்தையும் கழட்டிடணும். அந்த நட்டு எல்லாத்தையும் கழட்டிட்டு நாலு பக்கமும் சரிசமமாக வச்சு நம்ம கையாலே நட்டு டைட் வச்சுக்கணும். நட்டு டைட் வச்சுட்டோம் அப்படின்னா வந்துட்டு கரெக்டாக பொசிஷனில் நின்றுடும். அது நாம் கரெக்டான பாயிண்டில் இதை ஃபிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து திருப்பிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடு திருப்பினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்துருக்கிற ரெக்கையை எடுத்து நாம் இங்கே நடுவில் இருக்கிற இந்த செம்பு கம்பிக்கு நடுவில் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் மேலே இருக்கிற அந்த கம்பியை வந்து நம்ம வெளியே எடுத்துகிட்டு கரெக்டாக ஏரோ மார்க்கு நேராக பாயிண்ட் பார்த்து நாம் அதை நல்லா உள்ளே கொடுத்துருக்கிற அந்த போல்ட்டை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கணும். நல்லா டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெளியே எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சிறு கம்பியை அந்த ஓட்டைக்குள்ளே வச்சு நம்ம அதை விரித்து விட்டுறணும். எக்ஸ்ட்ரா சேஃப்டிக்காக தான் அது. அதை நம்ம நல்லா விரித்து விட்டுட்டோம் அப்படின்னாக்கா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தேவையான அளவு வந்து ஒயர் ஜாயிண்ட்டை அடித்து நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேனை fiting பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ இது எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுது அப்படின்றத நீங்களே பாருங்கள். செம்ம சரியான ஸ்பீடு. சும்மா உள்ளே வந்து ஒரே டஸ்ட்டு கூட நிற்கலை. எனக்கு வந்து கிட்டத்தட்ட 300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உண்டான குடவுன் இது. ரொம்பவே நல்லாவே ஒர்க் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.